இப்போ நிறைய பேர்த்துக்குள்ள சந்தேகம் கேட்கறது என்னன்னா, மௌத்தா போகிற வரையுமெல்லாம் பொறுக்கிற மாதிரி இல்லை, இருக்கிறப்பவே பிரிச்சிடுறதுன்னு முடிவு. ஒன்று அவங்க வாரிசுகள் வந்து கேட்குறாங்க, அல்லது அவங்களே வந்து கேட்குறாங்க. பசங்கள்லாம் ரொம்ப கேட்குறாங்க பிரித்து கொடுக்க சொல்லி. எப்படி பிரிக்கிறது? மௌத்தா போன உடனே பிரிக்கிறதுக்கு தான் இந்த சட்டமெல்லாம். உயிரோடு இருக்கிறப்ப பிரிக்கிறதா இருந்தால் அவருக்கு ரெண்டுமே கூடும், ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, இவர் இறந்து போனதுக்கு பிறகு எப்படி பிரித்து கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அதே மாதிரியும் பிரித்து கொடுக்கலாம், அல்லது உயிரோட இருக்கிறப்ப அதுக்கு மாத்தமாகவும் பிரித்து கொடுக்கலாம். ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு, மௌத்தா போயிட்டாருன்னா பையனுக்கு ரெண்டு பொண்ணுக்கு ஒன்று. உயிரோடு இருக்கிறப்ப நான் வந்து ஈக்குவலாக கொடுக்குறேன், ஈச் ஒன் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றுன்னு கொடுக்கணும்னா கொடுக்கலாம். உயிரோடு இருக்கும்போது சொத்து பிரித்தால் அவரின் உரிமைக்கு அவர் சுதந்திரத்திற்கு மார்க்கம் இடம் தருகிறது. மௌத்தா போயிட்டா அல்லாஹ் சொல்றபடி மட்டும்தான் பிரிக்கணும். பெரும்பாலும் சொத்தை பிரிப்பதற்கு முன்னால் சொத்தை வச்சுட்டு போறவங்க செய்கிற பல்வேறு தவறுகளில் ஒன்று, பெரிய அளவில் யாராவது பாதிக்கிற வண்ணம் செய்யறது. சில பேர்த்துக்கு சொத்தை கொடுக்காம போறது, என்னமோ கடைசி நேரம் உள்ள கோபத்தில் இருக்கிறத பூரா அவங்க ஊர் எத்தீம்கானாவுக்கோ மதரசாவுக்கோ எழுதி வச்சுட்டு மௌத்தா போயிடுவார். வாரிசுகள்லாம் திட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸில் சொன்னாங்க, கொஞ்சமாவது உன் வாரிசுகள் பின்னால் கையேந்தாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சத்தை வைத்து விட்டு செல்லுவது சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நமக்கு பின்னால் நம்முடைய வாரிசுகள் எங்கேயும் கையேந்திட்டு இருக்கிறத விட எங்களுடைய தகப்பனார் எனக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி கொஞ்சத்தை விட்டு விட்டு போறது சிறந்தது தான் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்ல வந்திருக்கு. ஒரு பையன் ரொம்ப மோசம் பண்றான், பெற்றோரை கொடுமை பண்றான், பார்க்கறதும் இல்லை. அதாவது பெற்றோரை நோவினை செய்யக்கூடிய ஆம்பளைன்னு வச்சுங்க, வயசான அந்த தகப்பன். அப்போ இந்த மகனுக்கு சொத்துல தடுக்கலாமா? ஏன்னா அவன் கொடுமை பண்றான், அவன் ரொம்ப அவமானப்படுத்துறான், காலமெல்லாம் தன்னை கேவலப்படுத்துறான். இப்போ இந்த மகனுக்கு மட்டும் என்னுடைய சொத்துல இருந்து என்னை கொடுமை செய்யக்கூடிய இந்த பையனுக்கு ஒன்றும் கொடுக்க வேணான்னு எழுதலாமான்னா எழுதக்கூடாதுங்கிறான். அல்லாஹ் சொன்னது அது. அவன் உனக்கு கொடுமை பண்ணதுக்கு அவன் அல்லாட்ட அனுபவிப்பான், உன்னுடைய பத்வாவுக்கு ஆளானதுக்கு அவன் தனியாக அவனுக்கு இதாயிரும், அது வேற. சொத்தை தடுக்கிற ஒரு நீ இறந்து போனதற்கு பின்னால் அவனுக்கு என்ன பங்கு என்பது ரப்பு முடிவு செஞ்சது. உனக்கு சின்ன சிரமத்தை ஏற்படுத்திட்டாங்கிறதுக்காக நீ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் மார்க்கத்தினுடைய தீர்ப்பு. இது விஷயமாக முதன் முதலாக இந்த ஆயத்து இறங்கினது பெண்களுக்கு கரெக்டாக சொத்தை கொடுங்கன்னு. இன்னைக்கு நாம் பண்ற முக்கியமான தவறுகள்ல தவறுகள்ல அதுதான் முக்கியமானது. என்னன்னா, பொம்பளைகளுக்கு கரெக்டாக கொடுக்கறது இல்லை, மார்க்க சொன்ன பிரகாரம் கொடுக்கறது இல்லை. பெரும்பாலான வீட்டில் உட்காந்து பேசி, உங்களுக்கெல்லாம் என்ன அதான் நகை வச்சிருக்கேல்ல, நாற்பது பவுன் வச்சுருக்கேன், ஐம்பது பவுன் வச்சுருக்கேன், நாங்கள் ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தர்றோம், கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட்டு இவங்களா உட்காந்து ஒரு சைஸாக பேசி, இது மௌத்தா போனதுக்கு பின்னாடி இப்படி பண்ணுறாங்க. இது வந்து பெரிய அநியாயம், அநீதம். மார்க்கம் சொல்லுது, நீ அந்த பிள்ளைக்கு இவ்வளவு கொடுன்னு சொல்லுது. இவங்க பேசி முடிச்சு ஒரு மாதிரி கையெழுத்து வாங்கிட்டு ஆம்பளை பசங்களாக பிரிச்சுக்குவாங்க. கல்யாணத்தப்ப போட்டமல்லங்கிறத பிரிக்கிறப்போலாம் காரணமாக சொல்லக்கூடாது. மார்க்கத்தில் அது அனுமதி இல்லை. உனக்கு தான் கல்யாணத்திலே போட்டமல்ல, இப்போ நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. பையன் பிள்ளைய படிக்க வைக்கிறது, கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் வேற. சொத்துல பிரிக்கிற நேரத்தில் மார்க்கம் சொன்னபடி கொடுத்துடணும். இல்லை யாராவது ஒருவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன், வெல் செட்டில்டா, அதனால எனக்கு வேண்டாம்னு சொல்லி அவங்களா நீங்கள் ஆம்பளைகளே எடுத்துங்க, பெண்களாகி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் நகையெல்லாம் வச்சிருக்கோம்னு அவங்களா முன் வந்து ஒதுங்கினால் அதற்கு அனுமதி உண்டு. மற்றபடி பிரித்து கொடுக்கிற போது நீதமாக பிரித்து தர வேண்டும். இதுவெல்லாம் islam குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னைக்கு ஓதப்பட்ட ரெண்டு வசனத்தினுடைய சுருக்கம்தான் இந்த கருத்துக்கள். இதை விரிவுபடுத்தி பல்வேறு நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது வாரிசுரிமை சட்டங்கள்ல. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மார்க்கம் வலியுறுத்திய இந்த சட்டங்களை எல்லாம், ஒழுங்குகளை எல்லாம், நடைமுறைகளை எல்லாம் சரியாக காலம் உள்ளளவை பின்பற்றக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர அஅமாலினா யா ரப்பல் ஆலமீன். وصل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.